உங்களின் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். முயற்சி என்னும் விதைகளை தூவி, பயிற்சி என்னும் உரமிட்டு, நம்பிக்கை என்னும் களைகளை களைந்து, திட்டமிடுதலை வழியாக்கி கொண்டு முன்னேறி நடைபோடு, தொட்டு விடுவாய் சிகரத்தின் உச்சியை. ஆம் நண்பர்களே, தடைபல கண்டாலும் தகர்த்து எறிந்து உச்சியை சிகரம் தொடு. இதுவே இன்றைய தலைப்பு. வாருங்கள், பதிவிற்கு செல்லலாம். சமீபத்தில் நான் படித்த நிகழ்வை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு உயரமான மலை இருந்தது. மலை ஏறுபவர்களுக்கு அது ஒரு சவாலாகவும் பயணமாகவே இருந்தது. முடிக்க முடியாத செயலாகவும் இருந்தது. ஒவ்வொரு முறையும் மலை ஏறுபவர்களிடம் அந்த கிராமத்து மக்கள், இந்த மலை யாராலும் ஏற முடியாது என்றும், நிறைய செங்குத்து பாறைகள் இருப்பதால் அனைவரின் முயற்சியும் தோற்று விடுவதாக அவர்களிடம் கூறுவார்கள். ஒரு நாள் மலை ஏறும் பெண் ஒருத்தி அந்த கிராமத்திற்கு வந்தாள். அங்கு கோவில் திருவிழா கொண்டாட்டம் களை கட்டியது. அனைவரும் கோவில் மைதானத்தில் கூடியிருந்தார்கள். ஊரில் ஒருவரும் இல்லை. அவளின் மலையேறும் பயிற்சி முன்னால் அம்மலை அவளுக்கு ஒரு சிறு குன்றாகவே தோன்றியது. உடனே மலை ஏற ஆரம்பித்தாள். சில மணி நேரத்தில் அவள் மலையின் சிகரத்தை தொட்டாள். கோவில் மைதானத்தில் இருந்த மக்கள் யாரோ ஒருவர் மலையின் உச்சியில் இருப்பது கண்டு ஆச்சரியம் அடைந்தார்கள். அவர் கீழே இறங்கி வரும் வரை மக்கள் மலை அடிவாரத்திலேயே காத்திருந்தார்கள். அந்த பெண்ணும் கீழே வந்தவுடன் கூட்டத்தில் இருந்தவர்கள், யாராலும் இம்மலை ஏற முடியாது, எப்படி நீ இந்த மலையை ஏறினாய் என்று கேட்க, அந்த பெண் ஒரு சிறு புன்னகையுடன், நீங்கள் கூறுவதை நான் ஏறும் முன் கேட்கவில்லை, வெற்றி பெற்ற பின்னே கேட்டேன், அதனால் தான் என்னால் ஏற முடிந்தது. மற்ற மலை ஏறுபவர்கள் நீங்கள் கூறுவதை முதலில் கேட்டதால் அவர்கள் பயிற்சி தோல்வியிலே அடைந்தது. ஆம் மாணவ செல்வங்களே, முன்னோக்கி செல்லும் அம்புகள் போன்றவர்கள் நீங்கள். யாரோ உங்களை பார்த்து உன்னால் முடியாது, உனக்கு புரியாது என்று சொன்னால், என்னால் எதுவும் முடியும் என்று கூறி உங்கள் அடிகளை முன்னோக்கி வையுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் இந்திய சாதனை பெண்மணி அருணிமா சின்ஹா? இவர் 2011ஆம் ஆண்டு திருடர்களால் ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்டு தனது இடது கால்களை இழந்தவர். தன்னால் முடியும் என்ற பயிற்சியை விடாது செய்து 2013ஆம் ஆண்டில் எவரெஸ்ட் சிகரத்தில் நம் தேசிய கொடியை ஏற்றிய முதல் மாற்றுத்திறனாளி பெண் என்ற விருதை பெற்றவர். இப்போது கூறுங்கள் மாணவ செல்வங்களே, முயன்றால் முடியாது எதுவும் இல்லை. முயற்சி பயிற்சியும் சேர்ந்து சாதனையாக்கி சிகரம் தொடுங்கள் கண்மணிகளே. உன்னால் முடியும் என்று சொல்ல இங்கு இருப்பவர்கள் மிக குறைவு. ஆனால் உன்னால் முடியாது, தோற்று விடுவாய், முயற்சியை கைவிடு என்று கூறுபவர்கள் இங்கு 1000 பேர் இருக்கிறார்கள். விமர்சனங்களை கடந்து செல்லாதே, காற்றிலே கரைந்து விட்டு செல்லுங்கள். நிச்சயம் ஒரு நாள் சிகரம் தொடுவீர்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நன்றி. நான் உங்கள் Thoorigai.